ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான காரியங்கள் நடக்காதா, ஒரு மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில உண்டாகாதா என்று சொல்லி அநேக காரியங்களிலே எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய பார்த்து தான் சொல்றாரு, உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான காரியங்கள் நடக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி கடந்து வரப்போகிறது. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தீர்களோ அந்த காரியத்திற்கெல்லாம் இந்த நாளில் ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவர் கொடுக்க போகிறார். எந்த காரியத்தில் நீ சஞ்சலப்பட்டாயோ அந்த காரியத்தில் ஒரு மகிழ்ச்சி கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 68:3, நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். நீதிமான்களோ கர்த்தருக்கு முன்பாக இந்த நாட்களில் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். ஒரு சந்தோஷம், நீ கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறபடியினாலே, அவருடைய பாதத்தில் நீ காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கிறபடியினாலே, நீ நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமான காரியங்களை செய்கிறவர் இந்த நாளில் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்திற்காக நீ தேவனுடைய சமூகத்தில் எனக்கு சந்தோஷம் வேண்டும் என்று சொல்லி, இந்த காரியத்தில் ஒரு மகிழ்ச்சி வேண்டும் என்று சொல்லி காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக, உன் பிள்ளையுடைய திருமண காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணும்படியாக, அந்த தடைகள் நீங்கும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்களை நீ மகிழ்ந்து களி கூறும்படியாக, நீ சந்தோஷப்படும்படியான காரியத்திலே உன் குடும்பத்திலே செய்து அவர் உன்னை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த பிள்ளை உதவாதவன் என்று சொல்லி வைத்திருக்கிறாயோ, எந்த பிள்ளையை நிமித்தம் நீ குற்றப்படுத்தி அவனை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாயோ, அவன் கீழ்ப்படிய மாட்டான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறாயோ, அந்த பிள்ளையை நிமித்தம் உன் குடும்பத்திலே சந்தோஷம் கடந்து வரப்போகிறது. அந்த பிள்ளையை நிமித்த ஒரு மகிழ்ச்சி கடந்து வரப்போகிறது. அவன் நிமித்தம் உன் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சந்தோஷம் இந்த நாளில் உன் குடும்பத்திலே உண்டாக போகிறது. காரணம் என்ன? நீ தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறபடியினாலே, அவருடைய சமூகத்தில் நீ துதித்து ஆர்ப்பரிக்கிறபடியினாலே, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பதே என் பலன் என்று சொல்லி தேவனுக்குள்ளாய் நீ களிகூறுகிறபடியினால உன் குடும்பத்தில எல்லா விதத்திலும் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒரு ரட்சிப்பின் கம்பீர சத்தமும் உன் குடும்பத்திலே உண்டாயிருக்கும். பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க. அற்புதங்களை செய்கிறவர் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறோம். உங்க நாம மகிமைப்படும்படியாக இந்த நாளில் அற்புதங்களும் அடையாளங்களும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கட்டும் ஆண்டவரே. சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட காரியங்களை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து நீர் கனப்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. காத்திருக்கிற காரியத்திலே ஒரு மகிழ்ச்சி உண்டாக போகிறதப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் கூட தகப்பனே, நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன வார்த்தையின்படி பெரிய காரியங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.